சென்னையில் மெரினா பீச் போனவங்க எல்லாருக்குமே தெரியும் சுந்தரி அக்கா மீன் கடை. சுந்தரி அக்கா மீன் கடை அப்படின்னாலே எதை சாப்பிட்றது எதை சாப்பிட வேணாம் அப்படின்னு தெரியாத அளவுக்கு எல்லாத்தையுமே வாங்கி சாப்பிட்றது மாதிரி அந்த அளவுக்கு நல்ல வாசமாக இருக்கும். அவங்க செய்கிற இறால் கிரேவி, அதே மாதிரி கடம்பா சிக்ஸ்டி ஃபைவ், அதாவது கனவா கனவா சிக்ஸ்டி ஃபைவ். எல்லாருமே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்ருப்போம், இந்த மாதிரி கடம்பா சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்ருக்க மாட்டோம். இதை ஒரு தடவை இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ பாருங்கள், இந்த கனவா மீனை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி எடுத்துகிட்டு இப்படி உள்பக்கத்தை இப்படி திருப்புனீங்கன்னாக்கா அப்படியே உள்பக்கம் வெளிப்பக்கமாக வந்துடும். நம்ம அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக அப்படியே க்ளீன் பண்ணிடலாம். அவ்வளோ சிம்பிளாக இதை க்ளீன் பண்ணுறது எல்லாருக்குமே நிறைய பேருக்கு இது உள்ளே உங்களுக்கு கருப்பாக இருக்கும், ஒரு மை மாதிரி நமக்கு அப்படியே அதை சுத்தப்படுத்துறது கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினப்பாங்க. கஷ்டமே இல்லை, ரொம்ப சிம்பிளாக இதை நம்ம க்ளீன் பண்ணி வாங்கிட்டே வந்துடலாம் அங்கேயே. இப்போ பாருங்கள், இப்போ மேலே ஒரு பல்லு மாதிரி இருக்கும், அதையும் நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ இது ஃபுல்லாக இந்த தலை பக்கத்தில் அப்படியே ஃபுல்லாக நம்ம போட்டோம்னாக்கா அப்படியே நிறையா அப்படியே கொச கொசன்னு நமக்கு தொங்குறது மாதிரி இருக்கும். அதனால் இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி சிம்பிளாக சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை எடுத்து வச்சிட்டோம்னாக்கா ஒரு கிரேவி மாதிரி நம்ம செய்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம நல்லா இஞ்சி பூண்டு வெங்காயம் பச்சை மிளகாய் தக்காளி இதெல்லாம் போட்டு தாளித்து நம்ம எப்படி கோழி ஆனோம் சிக்கன் கிரேவி மாதிரி செய்வோமோ அதே மாதிரி இதையும் செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ வாங்க சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதில் நாலு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளோர் போட்டிருக்கேன். அஞ்சு ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நாலுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் அரிசி மாவு சேர்த்துக்கணும், அதுதான் சரியான பதம். இப்போ அடுத்ததாக இப்போ மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். நல்லா காரமாக உள்ள மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கிறேன், காஷ்மீரி மிளகாய்த்தூள் இல்லை. நம்ம இப்போ சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் காரமாகவே இது இருக்கட்டும். கலருக்கு நம்ம போட போகிறது இந்த sixty five masala. Chicken sixty five மசாலாவில் நமக்கு கொஞ்சம் கலராகவே இருக்கும். அதனால் இந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவில் பத்து ரூபா பாக்கெட்டில் ஒரு முக்கால் வாசி சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக இன்னும் தேவைப்பட்டுச்சுன்னா ஃபுல்லாக கூட நீங்கள் பத்து ரூபா பாக்கெட்டை அப்படியே ஃபுல்லாக சேர்த்துக்கங்க. மாவு நமக்கு அதிகமாக நான் சேர்க்க போகிறது கிடையாது. உங்களுக்கு மாவு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்தது மாதிரி சேர்த்துக்கங்க. இப்போ லெமன் ஒரு லெமனில் பாதி அளவுக்கு நான் இதில் சாறு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட நம்ம சேர்த்துக்குவோம். உங்களுக்கு மாவு இன்னும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டுச்சுனாக்கா நாலுக்கு ஒன்று அப்படின்ட்டு மாவை நீங்கள் கலந்தே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும், இல்லைன்னா ரொம்ப சாஃப்டாக வந்துடும். இப்போ நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கனவா மீனை இது கூட சேர்த்துக்குவோம். நல்லா இதை அப்படியே தண்ணி இல்லாமல் எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு பரட்டி பாருங்கள். ரொம்ப அதிகமாக நம்ம இதில் தண்ணி ஊற்ற வேணாம். இதை ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே நம்ம நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம இதில் சேர்க்கணும். ஃபஸ்ட்டே நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்க்கக்கூடாது. மேலே சேர்க்கும் போது நமக்கு எடுத்த உடனே இஞ்சி பூண்டு வாசமாக இருக்கும். அதனால தான் நம்ம இது எல்லாத்தையுமே நல்லா பெரட்டிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்ப்போம். நான் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் கொஞ்சம் புதினா, மல்லி, பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்படி அரைச்சி எடுத்து வச்சு நம்ம ஒவ்வொன்றுக்கும் சேர்க்கும் போது ரொம்ப வாசமாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம் சேர்க்கும் போது அப்படியே இதுக்கு மேலே கொஞ்சம் நல்லா ஒட்டுறது மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த மசாலா நல்லா பிடிச்சி இருக்கும். நமக்கு மசாலா ரொம்ப உதிர்ந்து வராது. அதுக்காக ஃபுல்லாகவே நமக்கு கோட்டிங்கு அப்படியே இருக்கும்னு இல்லை. மாவு எந்த அளவுக்கு அதிகமாக போடுறோமோ அந்த அளவுக்கு நல்லா பிடிச்சி இருக்கும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவு வெள்ளை எள்ளு சேர்க்குறேன். இப்படி வெள்ளை எள்ளு சேர்த்து செய்யும்போது நமக்கு அதே மாதிரி அந்த பீச் கடை ஸ்டைலில் அந்த டேஸ்ட்டில் நமக்கு நல்லா வரும். இப்போ காஞ்ச கருவேப்பிலை ரெண்டு கொத்து இது கூட சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்து பரட்டிக்கங்க. ஃபஸ்ட்லேயே வெள்ளை எள்ளை சேர்த்துறாதீங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இஞ்சி பூண்டையும் அதே மாதிரி சேர்த்துறாதீங்க. எந்த அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு மசாலா சேர்த்துட்டு அடுத்தது இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் பரட்டிட்டு அதுக்கு மேலே நமக்கு இதே மாதிரி வெள்ளை எள்ளு கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா பரட்டி அப்படியே ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுருங்க. இப்போ அடுத்ததாக நம்ம அரை மணி நேரம் கழித்து இப்போ அடுப்பில் எண்ணெயை ஊற்றிக்குவோம். எண்ணெய் ஊற்றுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அதிகமாக எண்ணெய் ஊற்றிடாதீங்க. ஒரு அளவுக்கு நமக்கு கனவா மீன் முழுகிற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். ரொம்பவும் எண்ணெய் ஊற்றக்கூடாது. எண்ணெய் ஊற்றினோம்னாக்கா அப்படியே எண்ணெய் நமக்கு ஃபுல்லாக இழுக்கிறது மாதிரியே ஆகிடும். எண்ணெயோட கலரும் நமக்கு மாறிடும். அடுத்தடுத்து நம்ம அதிகமாக இந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. ஒரே ஒரு தடவை தான் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதை வேறு ஏதாவது நம்ம ஆணம் தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா தெறிக்கும் உங்களுக்கு. இந்த மீன் டப்பு டப்புன்னு மேலே தெரிச்சு வந்துடும். அதனால் ஒரு மூடியை போட்டு இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. மூடி வைக்காட்டி ஃபுல்லாக தெரிச்சிரும். அந்த சைடில் கூட உங்களுக்கு தெரிச்சிருக்கு பாருங்கள், பார்க்கும் போதே தெரியுது. இப்போ பாருங்கள், அடியில் அப்படியே நம்ம லேசாக அந்த மாதிரி கிண்டி விட்டுருவோம். ஃபஸ்ட்லேயே நம்ம கிண்டி விடும் போது உங்களுக்கு அடி பிடிக்கிறது மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி கிண்டிடுவோம். மாவு அதிகமாக நமக்கு சேர்த்து எடுக்கும் போது ஒரு பஜ்ஜி மாதிரி நமக்கு சாஃப்டாக வந்துடும். இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்கும் போது ஒட்டினது மாதிரியும் இருக்கும், மாவு ஒட்டாத மாதிரியும் இருக்கும். நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக உங்களுக்கு எப்படி அந்த டேஸ்ட்டு நமக்கு வரணுமோ அதே டேஸ்ட்டில் நமக்கு வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அடுப்பை நம்ம ஃபஸ்ட்டு கனவா மீனை போடும்போது அடுப்பு வேகமாக இருக்குன்னு அதுக்கப்புறம் கொஞ்சம் மீடியமாக நீங்கள் மாற்றிக்கங்க. ரொம்ப ஸ்லோவாக அடுப்பை வச்சிட்டிங்கனாக்கா அப்படியே சாஃப்டாக போயிடும். சிக்ஸ்டி ஃபைவ் நமக்கு சிக்ஸ்டி ஃபைவ் மொறு மொறுன்னு இருக்குன்னு அப்படிங்கிறதுக்காகத்தான் கடைசி வரைக்கும் நமக்கு அதே கிறிஸ்பியாகவே அதே மாதிரி இருக்கும் அப்படின்னு வெள்ளை எள்ளு இது மேலே போட்டிருக்கோம். நம்ம ஒரு தடவை இந்த கனவா மீனை பொரித்து எடுத்துட்டு ரெண்டாவது தடவை போடும்போது எண்ணெயோட கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் மாறி இருக்குது அப்படின்னு. அதனால தான் நம்ம கம்மியான அளவு எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம இதில் கனவா மீனை போட்டு பொரித்து நம்ம எடுக்கலாம். என்னுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நீங்கள் லைக் போட்டுட்டு பக்கத்தில் ஹைப் பட்டன் வரும், அதில் எழுநூற்றி இருபது மார்க் வரும். அந்த மார்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி எனக்கு மார்க் கொடுக்கவும் மறக்காதீங்க. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?